இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நம்மை மறுரூபப்படுத்தி அவருடைய சாயலாய் மாற்றுவாராக. கண்களை மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, நல்ல ஆவியானவரே, இந்த நாளிலும் என்னை மறுரூபப்படுத்தி தேவ சாயலாய் திரும்ப மாற்றுவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரெண்டு கொரிந்தியர் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நாம் எல்லோரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியில் காண்கிறது போல கண்டு, ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுகிறோம். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, தேவன் நம்மை அவருடைய சாயலாய் படைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தேவனுக்கு அவருடைய சாயலை பார்க்க வேண்டுமா இருந்தா, ஹல்லேலூயா, நிச்சயமாய் அவர் என்னை பார்க்கிறார், உங்களை பார்க்கிறார். அன்பானவர்கள், நாம் நம்முடைய சாயலை பார்க்க வேண்டுமா இருந்தா வேறொரு வழியுமே இல்லை. நாம் கண்ணாடி முன்பாக போய் நிற்க வேண்டும். மற்றவருடைய சாயலெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கும், மற்றவருடைய ரூபமெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கும். நம்முடைய ரூபத்தை நாம் பார்க்க முடியாது. அது சில வேளையில ஞாபகமும் நமக்கு நிற்காது. நீங்க பாருங்க, உங்களுடைய உங்களுடைய ரூபத்தை நீங்க உங்கள் கண் முன்னுக்கு கொண்டு வாங்க பார்க்க மிகவும் கடினம். இன்னொருடைய ரூபத்தை நீங்க உடனே உங்கள் கண் முன்பாக கொண்டு வர முடியும். உங்கள் ரூபத்தை நீங்க பார்க்க வேண்டுமா இருந்தா நீங்க நிச்சயமாய் கண்ணாடி முன்னாடி போய் நிற்க வேண்டும். அப்படி உங்களுடைய ரூபத்தையும் உங்களுடைய சாயலையும் காட்டுவது ஒரு கண்ணாடி. இப்ப வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ரூபத்தின்படியும் தம்முடைய சாயலின்படியும் என்னை சிருஷ்டித்திருக்கிறார். அப்ப தேவன் எனக்கு முன்பாக வருகிற பொழுதெல்லாம் அன்பானவர்களே, அவர் அவரை என்னில் காண்கிறார். அவர் அவரை என்னில் காண்கிறார். ஏனென்றால் நான் அவருடைய ரூபத்தின்படி சாயலின்படி சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. இங்கே வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நாம் எல்லோரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையில் கண்ணாடியில் காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற அவராலே தாமே, ஹல்லேலூயா, மகிமையின் மேல் மகிமை அடைந்து அந்த சாயலாய் மறுரூபமாக்கப்படுகிறோம். எந்த சாயலாய் என்று சொன்னா, இன்றைக்கு ஆவியானவர் உங்களுக்குள்ள எனக்குள்ள இருப்பது நம்மை திரும்பவும் தேவ சாயலாய் மறுரூபப்படுத்த.
கண்ணாடி முன்பாக நீங்க போய் நின்றுட்டீங்க என்று சொன்னா அன்பானவர்களே, உங்களில் இருக்கிற எல்லா குறைகளையும் நீங்கள் திருத்திக் கொள்வீர்கள். தேவன் எனக்கு முன்பாக வந்து நிற்கும் பொழுது என்னில் இருக்கிற எல்லா குறைகளையும் அவர் ஹல்லேலூயா சீர்படுத்தி விடுவார். ஏனென்றால் அவர் முகம் பார்க்கும் கண்ணாடியாக என்னை அவர் வைத்திருக்கிறார். அவருடைய சாயலாய் நான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன். நீங்க சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறீங்க. ஹல்லேலூயா. தேவன் நம்மத்தியில் ஹல்லேலூயா வருவது எப்பொழுது என்று சொன்னா, நோவா சுகந்த வாசனையிட்டான், தேவன் அதை நுகர்ந்து கொள்ளும்படி. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் உங்கள் துதி பலிய, உங்கள் ஸ்தோத்திர பலிய, உங்கள் ஆராதனை பலியாய் தேவனுக்கு உகந்த வாசனையாய் நீங்கள் ஹல்லேலூயா செலுத்தும் பொழுது தேவன் உங்கள் மத்தியில இறங்கி வருகிறார். தேவன் இறங்கி வந்துட்டா ஹல்லேலூயா, நீங்க கண்ணாடி முன்னுக்கு போய் நின்றுட்டீங்க என்று சொன்னா இன்னொருவர் உங்களை ஹல்லேலூயா அலங்கரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் கைகள் உங்களை அலங்கரிப்பது போல தேவன் எனக்கு முன்பாக வந்து நின்றா, தேவன் ஹல்லேலூயா அவரை என்னில் காண்கிறபடினால எனக்குள்ள என்னென்ன குறை இருக்கோ அதை எல்லாவற்றையும் இந்த நாளில் திருப்தி செய்வார். உங்களுக்கும் அப்படியே செய்வார். ஹல்லேலூயா. உங்கள் ஆராதனை, உங்கள் ஸ்தோத்திர பலி, உங்கள் துதி பலி தேவனுக்கு உகந்த பலியாய் மாறுவதாக. கண்களை மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, என்னோடு கூட நீங்களும் சொல்ல, ஆண்டவரே, இந்த நாளில் உமக்குகந்த ஒரு ஸ்தோத்திர பலிய, உமக்குகந்த ஒரு ஆராதனைய, உமக்குகந்த ஒரு துதி பலிய நான் ஏறெடுக்க என் எல்லா குறைவுகளை நிவர்த்தி ஆக்கி நீர் அங்கீகரிக்கிற, நீர் இறங்கி வருகிற நோவா சுகந்த வாசனை நீர் இறங்கி வந்தது போல இறங்கி வந்து எங்களை சீர் செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.